குறிஞ்சிப்பாடி திமுக தொகுதி அலுவலகத்தில் மேற்பார்வையாளர்கள் வாக்குச்சாவடி பாக முகவர்களின் ஆலோசனைக் கூட்டம். கடலூர் கிழக்கு மாவட்டம் குறிஞ்சிப்பாடி தொகுதி அலுவலகத்தில் மேற்பார்வையாளர்கள் மற்றும் ஒன்றிய வாக்குச்சாவடி முகவர்களின் ஆலோசனைக் கூட்டம் தமிழ்நாடு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களின் ஆலோசனைப்படி குறிஞ்சிப்பாடி ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் சிவக்குமார் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் குறிஞ்சிப்பாடி ஒன்றிய மேற்பார்வையாளர்கள் கலந்து கொண்டனர். இதில் குறிஞ்சிப்பாடி தொகுதி மேற்பார்வையாளரும் திமுக கொள்கை பரப்பு துணை செயலாளருமான ச அ பெருநற்கிள்ளி சிறப்புரையாற்றினார்.
திராவிட முன்னேற்ற கழகத்தில் பயணிக்கிற பொறுப்பாளர்களிலிருந்து கடைசி தொண்டன் வரையிலும் கலைஞரின் உடன்பிறப்புகளுக்கு அந்த உணர்வு இருக்க வேண்டும் என இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். அதுவும் குறிஞ்சிப்பாடி தொகுதியில் இருக்கிற உங்களுக்கு கூடுதலாக அந்த கடமையும் உணர்வும் இருக்க வேண்டும். பொறியாளர் சொன்னதைப் போல ஏறத்தாழ இன்னும் முப்பத்தி மூன்று நாட்கள் இன்றோடு இருக்கிறது. எதிர்வரும் ஏப்ரல் திங்கள் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு. பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு பத்தாண்டு கால மோசமான மோடி ஆட்சிக்கு முடிவு கட்டுகிற நாளை எண்ணிக்கொண்டிருக்கிறோம். எனவே அந்த எண்ணிக்கொண்டிருக்கிற அந்த நாட்களில் நாம் முந்திக்கொண்டு தேர்தல் பணியாற்றி புதுவை உள்ளிட்ட நாற்பது தொகுதியிலும் இந்தியா கூட்டணி கழகத் தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் சமூக நீதியினுடைய ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற திராவிட மாடலின் தந்தை அண்ணன் ஸ்டாலின் தலைமையில் அமைந்திருக்கிற இந்திய கூட்டணி தமிழ்நாட்டில் நாற்பதும் வெல்லும், அது நாடாளுமன்ற தேர்தல் சொல்லும் என்கிற உணர்வோடு உங்கள் பணியை செய்திட வேண்டும். தெளிவாக இருங்கள், உறுதியாக இருங்கள். தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் பிளவுகள், தமிழ்நாட்டில் ஏற்பட்டிருக்கிற அரசியல் இன்றைக்கு சிதறுண்டு கிடக்கிற இந்த நிகழ்வுதான் இந்தியா முழுவதும் இருக்கிறது. ஆனால் மிருக பலத்தோடு ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி இன்றைக்கு ஊடக பலத்தோடு ஒரு மிகப்பெரிய பொய் பரப்புரையை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பொய் பரப்புரையை முடி முறியடித்து நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுக்கு பிறகு ஜூன் திங்கள் நாலாம் தேதி மூன்றாம் தேதி தலைவருடைய நூற்றாண்டு விழாவை நாம் கோலாகலமாக கொண்டாடி அதனுடைய தொடர் நிகழ்ச்சியாக பத்தாண்டு கால பாசிச காவி வெறி பிடித்த ஆர் எஸ் எஸ் மோடி ஆட்சியின் முடிவையும் இரண்டு நாட்கள் ஜூன் மூணு ஜூன் நாலு இரண்டு நாட்களும் இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களும் கொண்டாடுகிற நாளாக ஜூன் நாலாம் தேதி இருக்க போகிறது. ஆகவே நாம் தெளிவாக இந்த தேர்தலில் களப்பணி ஆற்ற வேண்டும். அப்படி ஆற்றுகிற பணியை முதன்மையாக நம்முடைய வெற்றியை குவித்திட வேண்டும். கண் துஞ்சாமல் ஏறத்தாழ ஓராண்டு கால களப்பணி ட்ரெயினை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், உங்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கிறோம்.
கடந்த கால தேர்தல் முறைக்கும் தற்கால தேர்தல் முறைக்கும் வேறுபாடுகள் வந்து கொண்டே இருக்கிறது. நாம் இன்றைக்கு விஞ்ஞான அறிவியல் யுகத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த விஞ்ஞான அறிவியல் யுகத்தில் அறிவுபூர்வமாக செயலை ஒரு செய்பவர்கள் குறைவாக இருக்கிறார்கள். ஆக்கப்பூர்வமாக சமூகத்தை சிந்திக்கிற செயல்பாட்டாளர்கள் குறைவாக இருக்கிறார்கள். ஆனால் அழிவை தேடி தருகிற நாசிச சக்திகள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். உலகளாவில் மூன்று தத்துவங்கள் இருக்கிறது. நாசிசம், பாசிசம், சோசியலிசம் என்று சொல்வார்கள். ஆனால் சோசியலிசம் என்கிற முசோலியின் கொள்கையை மோடி வெளியிலே நடத்தி கொண்டு ஹிட்லரினுடைய நாசிச கொள்கையை தான் இதயத்தில் தாங்கி பயணித்துக் கொண்டிருக்கிறார். மோடியை இயக்குவது, இந்திய பிரதமரை இயக்குவது, நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய தலைவனாக இருக்கக்கூடிய பிரதமரை இயக்குவது நாசிச கொள்கை என்கிற ஆர் எஸ் எஸ் கொள்கை. ஆர் எஸ் எஸ்க்கும் ஹிட்லருக்கும் ஒன்றும் வேறுபாடு இல்லை. ஹிட்லருடைய சித்தாந்தம் தான் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். ஆகவே அந்த சித்தாந்தத்தை முன்னிறுத்தி இயக்கத்தை நகர்த்தி கொண்டிருக்கிற, அரசியலை நகர்த்தி கொண்டிருக்கிற ஆர் எஸ் எஸ் ஐ இனம் புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் நமது கழக தலைவர் இந்திய கூட்டணியை உருவாக்கி ஒரு மிகப்பெரிய புரட்சியை உருவாக்கப் போகிறார்கள். இந்தியாவில் ஐநூத்தி நாற்பத்தி நான்கு நாடாளுமன்ற தொகுதி இருக்கிறது. ஐநூத்தி நாற்பத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதியில் நாற்பத்தி நாலு நாடாளுமன்ற தொகுதியில் கூட மோடி தலைமையில் இருக்கிற கூட்டணி வெற்றி பெற முடியாது என்பது இன்றைக்கு ஏற்பட்டிருக்கிற அரசியல் அசாதாரண சூழல் ஏற்பட்டிருக்கிறது. அதை கண்டு பயந்துதான் இதற்கு சூத்திரமாக இருந்த தமிழ்நாட்டில் திராவிட இயக்கத்தை நான் அழித்து விடுவேன், தேர்தலுக்கு பிறகு திமுக இருக்காது என்று எந்த இயக்கம் இந்த இனத்தை, இந்த மொழியை, நம் சந்ததியை பாட்டன் பூட்டன் அப்பன் பிள்ளை பேரன் என்று சமூக நீதி தளத்தை உருவாக்கிய தமிழ் மண்ணில் நின்று ஒரு இன துரோக கூட்டங்கள், அதாவது இந்த ஒரு பாசிச கூட்டம் இன்றைக்கு குலத்தை கெடுக்க வந்த கோடாரி காம்பை போல இருக்கிற அண்ணாமலை போன்ற ஒரு அறவேக்காடு கூட்டத்தை கையில் வைத்துக் கொண்டு தேர்தல் களத்தில் ஒரு ஆயிரம் இரண்டாயிரம் என்று வாக்குகள் கூட பெற முடியாமல், ஒரு ஆயிரம் வாக்குச்சாவடிக்கு முகவர்களை போல நியமிக்க முடியாத கட்சி தலைவர்களை மேடையில் வைத்துக் கொண்டு ராதிகாவுடைய காலில் நின்று கொண்டிருக்கிற சரத்குமார் போன்ற தலைவர்களை மேடையில் ஏற்றி கொண்டு நான் திராவிட இயக்கத்தை, குறிப்பாக திமுகவை அழிக்கிறேன் என்றால் நண்பர்களே, உடன்பிறப்புகளை புரிந்து கொள்ளுங்கள். இந்த தேர்தல் களம் என்பது ஆரிய திராவிட போராட்டம். இது ஆரிய திராவிட போராட்டம். ஆரியர்கள் மோடியை வைத்துக் கொண்டு திராவிடத்தை கணக்கு தீர்க்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இன்னைக்கு இந்திய ஒன்றியத்தில் இருக்கிற நூத்தி நாற்பது கோடி மக்களும் முப்பத்தி ஆறு மாநிலங்களில் எதிர்கட்சியாக இருக்கிற தலைவர்கள், தமிழ்நாட்டில் இருக்கிற கழக தலைவர் நமது முதல்வர் அண்ணன் ஸ்டாலின் திராவிட தலைவரை வைத்து ஆரியத்தை வீழ்த்த வேண்டும் என்று இன்றைக்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கிறார்கள்.
எனவே இந்த போராட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற களத்தில் இருக்கிற நாம் சரியான பாடம் புகட்டிட வேண்டும். இன்றைக்கு அரசியல் கேவலமாக இருக்கிறது. இரண்டு மூன்று கட்சிகள் மதில் மேல் பூனையாக நின்று கொண்டிருக்கிறது. எங்கே தாக போகிறது, எங்கே குதிக்கப் போகிறது என்று தெரியவில்லை. வெட்கமாக இருக்கிறது. அந்த கட்சியில் இருப்பவன் கூட இன்றைக்கு வெளியில் வருவதில்லை. வெக்கி நாணி கூனி குறுகி போய் கொண்டிருக்கிறார். இவைகளெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த மொழிக்கு, இந்த இனத்திற்கு ஒரு தனிப்பெரும் தலைவர் பெரியார், அண்ணா, கலைஞர் என்று அரசியலை உருவாக்கி பண்படுத்தப்பட்ட அரசியலை பண்படுத்தப்பட்ட ஜனநாயக கூறுகளை காப்பாற்றிய இந்த தமிழ் மண்ணில் கால் நூற்றாண்டுகளாக உருவாகிய சினிமா கட்சிகள், சாதிய கட்சிகள் இன்றைக்கு பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் எங்கே பாய போகிறது, யாருக்கு ஆதரவு தரப்போகிறார்கள் என்று தெரியாத தற்குறி அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. இதில் தெளிவான ஒரு இயக்கம், தெளிவான கட்சியின் தொண்டர் என்றால் கலைஞரால் உருவாக்கப்பட்ட, அண்ணாவால் உருவாக்கப்பட்ட, பெரியாரால் தயாரிக்கப்பட்ட தன்மானம் உள்ள ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். அதில் பயணிக்கிற தொண்டனுக்கு மட்டும்தான் அந்த உரிமை இருக்கிறது, தகுதி இருக்கிறது. ஆகவே இந்த தேர்தலோடு சில பதர்களை தூற்றி எடுக்க வேண்டிய கடமை நாம் இருக்கிறோம். சில பதர்களை தூற்றியாக வேண்டும். நாடாளுமன்ற தேர்தலில், சட்டமன்ற தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் நூத்தி எண்பத்தி நாலு தொகுதிகள் தனித்து திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றதைப் போல இரண்டாயிரத்தி ஆறு நம்முடைய அதனுடைய இருபத்தி ஆறு அந்த இலக்கு, அதை நோக்கி நாம் தயாராகுவோம். எனவே இந்த தேர்தல் பணியில் நாளை காலை பத்து மணிக்கு ஓஎம்ஆர் சீட்டு என்கிற அந்த பணியை நிறைவு செய்துவிட்டு தேர்தல் களத்திற்கு தயாராகுவோம். மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் வந்தவுடனே இடுகிற ஆணையை ஏற்று ஒன்றிய செயலாளர், மாவட்ட பொறுப்பாளர்கள், அணி பொறுப்பாளர்கள், மேற்பார்வையாளர்கள், கிளை செயலாளர்கள், வாக்குச்சாவடி முகவர்கள், பிஎல்ஏசி என்கிற களப்பணியாளர்கள் எல்லா இயக்கமும் சுழன்று கொண்டே இருக்க வேண்டும். பத்தொன்பதாம் தேதி மாலை வாக்குப்பதிவு எண்ணி வாக்குப்பெட்டியை முத்திரையிட்டு கொண்டு போய் வாக்குச்சாவை எண்ணுகிற முகாம் கொண்டு சேர்க்கிற வரையிலும் கண் துஞ்சாமல் நாம் பணியாற்ற வேண்டும். நமக்கு இருக்கிற கடமை என்பது வெறும் தேர்தல் கடமை மட்டுமல்ல, நம்மளுடைய சுயமரியாதை கடமை, நம் மொழியை காப்பாற்ற வேண்டியது, நம் பண்பாட்டை காப்பாற்ற வேண்டியது, இந்த இயக்கத்தை காப்பாற்ற வேண்டியது, நாளை தலைமுறைக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டிய அத்தனை பணியும் இந்த தேர்தல் இருக்கிறது. ஒருவேளை ஒருவேளை தேர்தல் முடிவு பாதகமாக முடியுமேயானால், மீண்டும் மோடி ஆட்சி வருமேயானால் இந்தியா என்கிற கூட்டாட்சி தத்துவம் சிதறி உண்டு போகும். சாதாரண சாமானிய மக்கள் வாழ முடியாது. ஒன்றை சொல்லி நான் உரையை நிறைவு செய்ய விரும்புகிறேன். கக்கன் இந்த நாட்டில் முதல் முதலிலே ஐம்பத்தி ரெண்டில் ஜனநாயக சுதந்திரம் பெற்று வாக்கை வாக்கு சேகரித்து வீதிக்கு செல்லுகிற பொழுது காலில் போட்டிருந்த செருப்பை கையில் எடுத்து சென்றிருக்கிறார்.
இடுப்பில் போட்டிருந்த துண்டை, தோளில் போட்டிருந்த துண்டை இடுப்பில் கட்டியிருக்கிறார். பல திண்ணைகளில் உட்கார வைக்க முடியவில்லை, சில வீதிகளில் ஓட்டு கேட்க முடியவில்லை. ஐம்பத்தி ரெண்டில் ஏற்பட்ட அந்த அவமானத்தை மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் சனாதான கூட்டம், மோடி கூட்டம் கொண்டு வந்து நிறுவ பார்க்கிறது. இது ஒரு கக்கன் என்று சொல்லிவிடாதீர்கள். கக்கனை அடையாளப்படுத்துகிறேன். லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஒடுக்கப்பட்ட மக்களை அப்படிதான் ஆரியம் என்கிற சனாதான அரசியல் கொண்டு போய் சேர்த்தது. அதை தகர்த்த பெருமை பெரியாரும் அம்பேத்கரும் சாரும். பெரியாரையும் அம்பேத்கரையும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலோடு சமப்படுத்த வேண்டும், சமர் செய்ய வேண்டும் என்று ஆரியம் துடித்துக் கொண்டிருக்கிறது. அதேதான் எண்ணிக்கொண்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும். புதைந்திருக்கிற உண்மைகள், நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் நிரம்ப இருக்கிறது. எனவே இந்த தேர்தல் என்பது இரண்டே வார்த்தை தான், ஆரிய திராவிட போராட்டம். ஆரிய திராவிட போராட்டம். இந்த போராட்டத்தில் திராவிடம் வென்றியாக வேண்டும், ஆரியத்தை நாம் வீழ்த்தியாக வேண்டும், வேரடி வேரோடும் வேரடி மண்ணோடும் புதைத்திட வேண்டும். நண்பர்களே, பல செய்திகளை சொல்லலாம், நேரம் ஆகி கொண்டிருக்கிறது. மோடி ஏமாற்றிய பத்தாண்டு கால ஏமாற்றத்தை இந்த நாட்டு மக்களில் சொல்லுங்கள். ஒன்றை சொல்லி நிறைவுபடுத்த விரும்புகிறேன். ரெண்டு மூன்று நான்கு தலைமையில் கழகத் தலைவர் அண்ணன் ஸ்டாலின் பிறந்த நாள் தேர்தல் அறி-, அதாவது நிதிநிலை அறிக்கை விளக்க பொதுக்கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ நூத்தி எண்பது இருநூறு கூட்டங்கள் நடந்திருக்கிறது. அதிலே குறிப்பாக கடலூர் மாவட்டத்தில் மூன்று இடத்தில் நடந்தாலும் குறிஞ்சிப்பாடியில் நீங்கள் கூட்டிய கூட்டம் வரலாற்று சிறப்புமிக்க கூட்டம். அந்த கூட்டத்திலே நான் ஆற்றிய உரை இதுவரையிலும் முப்பத்தி ஓராயிரம் பேர் காணொலியில் பார்த்திருக்கிறார்கள். எனவே அவ்வளவு சிறப்புமிக்க இந்த மண்ணில் நின்று நான் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். நேசக்கரத்தை நீட்டி உங்களிடத்திலே உங்கள் கரங்களை பற்றி கேட்டுக்கொள்கிறேன். இந்த தொய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டும். குறிஞ்சிப்பாடி தொகுதி நமது அமைச்சர் ஒரு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு எண்ணிக்கை வருகிற பொழுது குறிஞ்சிப்பாடி தொகுதியில் ரெண்டு லட்சம் வாக்குகள் பதிவாயிருக்கிறது என்றால் ஒரு லட்சத்தை கடந்து நாம் கூடுதலாக பெற வேண்டும் என்று ஆசைப்படுகிறார், எதிர்பார்க்கிறார். எனவே அந்த பணியை நீங்கள் நிறைவாக செய்திட வேண்டும் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.